மூத்த பதிப்பாளர் என்று சொ சொன்னாலும் மிகவும் இளைஞராக, ஏனென்றால் புத்தக காட்சிகளில் ஓடு ஓடி எனக்கு இந்த இந்த ஆண்டு பெருமழை பெய்தபோது பெய்தபோது கூட ஓடி ஓடி எங்கள் அரங்கிற்கு வந்து என் எங்கோல் என்னை என்னை போன்ற சிறு பதிப்பாளருடன் நின்று நீண்ட காலமாகவே எப்போதும் உற்சாகமாக என்னை போன்ற பதிப்பாளர்களை ஆதரிக்கின்ற, உற்சாகப்படுத்துகின்ற, உடனிருக்கின்ற ஐயா திரு கவிதா சொக்கலிங்கம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன் கருத்துரையாற்றும்படி.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு நல்ல அருமையான ஒரு திரைப்படம் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. இடைவேளை வரும், அந்த இடைவேளை தான் நான். ஏன்னா எஸ்ரா பேசணும்னு உங்களை மாதிரி ஒரு ஆர்வமாக நானும் இருக்கேன். எஸ்ரா பேசுகிறத நம்ம எல்லோரும் கட்டாயம் கேட்கணும். அப்படியே உருக்கிடுவார். ஒரு ஆள் நீங்கள் எந்திரிச்சு போக முடியாது, ஆணி அடித்து நீங்கள் உட்கார வச்சுருவார். அதை கேட்க நானும் ஆவலாக இருக்கேன். எல்லாரும் ஒரு எழுபத்தஞ்சி கதை இருக்குன்னு சொன்னாங்க. ஒரு முப்பது நாற்பது கதையாவது இப்போ நீ கேட்டுப்பியா பதிப்பாளருங்கிற முறையில் நான் கதை சொல்ல போகிறது கிடையாது. ஒரு சின்ன ஒரு சில நிகழ்வுகளை பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த கால பிசாசுகள் மாறாங்க புத்தகம் எனக்கு கிடைச்சிது. அந்த நூலை வெளியிட்ட யாவரும் பப்ளிஷர் ஜீவகரிகாலனை நான் ரொம்ப பாராட்டுறேன். ரொம்ப புத்தக வடிவமைப்பு அது இது எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. கதையை பற்றி நிறைய பேர் சொல்லிட்டா மாராத்தாரை பற்றி. அது அவருடைய நூல்கள் நான் ஏற்கனவே ஒரு ஏழு எட்டு நூல்கள் நான் வெளியிட்டிருக்கேன். ஓமநதி, நின்ற சொல், முதலும் முடிவும், சிற்பியின் விதி, சொல் புதிது பொருள் புதிது, நினைக்கப்படும், இப்படி நிறைய புத்தகங்களை சாருடைய நூல்களெல்லாம் நான் ஏற்கனவே வெளியிட்டிருக்கேன். தமிழ் பதிப்புலகில் பெரிய பதிப்பாளர் வை கோவிந்தன் சார் எஸ்ரா பற்றியெல்லாம் பேசியிருக்கார் மேடையில். அவர் வந்து சக்தி பிரசுரம்னு பிரிட்டிஷ் காரங்க பிரசுரமான பெண்குயின் வெளியீடு மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ மியூசிக் அகாடமி இருக்கு பாருங்க, அந்த இடத்துல சக்தி காரியாலயம் இருந்து இப்போல்லாம் பல ஆண்டுகளுக்கு முன் நிறைய முதலீடுகளை பதிப்புத்துறையில் வாரி இறைத்து பாரதியார் கவிதையை அவ்வளோ அழகாக போட்டு விலை குறைவாக இருந்தார். டால்ஸ்டாய் புத்தகத்துக்கு பிறகு ரைட்ஸ் வாங்கி நிறைய புத்தகங்களை மொழிபெயர்த்து இது பண்ணார். அவர் இறந்து போயிட்டார். அந்த பதிப்பம் இதாகிடுச்சு. அவங்க குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
இன்னும் சொல்லப்போனால் சாப்பாடு கூட கஷ்டப்பட்டாங்க. அந்த குடும்பம் என்கிட்ட வந்து அழுது என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லும்போது என்ன பண்ணுவோம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ தமிழ் வளர்ச்சித்துடைய இயக்குனராக நம்ம மாரா சார் தான் இருந்தாங்க. நம்ம யோசனை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் சார்கிட்ட போய் இதுமாரி இருக்கும்னு அவர் எழுதின கதை ஏதாவது எழுதியிருக்காரா, புத்தகம் எதுவும் இருக்கா அப்படின்னு சார் கேட்டாங்க. ஏன்னா அந்த விதிகளுக்கு உட்பட்டு ஒரு இம்மியோடு அவர் சாரை ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அப்பாவும் சரி இப்பவும் சரி. அவர் சக்தின்னு ஒரு பத்திரிக்கை நடத்தியிருக்கார். ஆனால் புத்தகங்கள் வெளியீட்டில் புத்தகங்கள் நிறைய வெளியிட்டார். ஒரு குடும்பம் இன்னைக்கு இதாக இருக்கும். ஒரு பதிப்புத்துறையில் இருந்து இவ்வளவு நல்ல காரியங்கள் பண்ணி இலக்கியங்கள் படைத்தவருடைய கதி இதுதானா, நீங்கள் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் சில இதெல்லாம் என்கிட்ட கேட்டிருந்தாருங்க. அதெல்லாம் ஞானாலயா கிருஷ்ணமூர்த்தின்னு புதுக்கோட்டையில் இருக்கார், அவர்கிட்ட அந்த புத்தகங்கள்லாம் கிடச்சி அதெல்லாம் ஜெராக்ஸ் காப்பி எடுத்து அதெல்லாம் கொடுத்து அவங்கள்ட்ட கொடுத்து அவங்க குடும்பத்துக்கு ஒரு பெரிய நிதியை வாங்கி கொடுத்தோம். அந்த அம்மா உடைய மருமகள் வந்து என்கிட்ட ரொம்ப நன்றி சொல்லிட்டு போனாங்க. அழகப்பண்ணா அவருடைய பையன் வந்து அவர் என்ன சொன்னார்னா, பதிப்புத்துறையில் இவ்வளவு முதலீடுகள் எங்கள் அப்பா போடாமல் இருந்தால் நாங்கள் மூணு தலைமுறைக்கு நல்லா இருந்திருப்போம். பணத்தை பூரா அதில் போட்டு இவ்வளவு இதாக போச்சு. அந்த சமயத்தில் அவங்களுக்கு உதவி செய்து இது சட்டப்படி அவங்களுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாகவும் இருந்து அந்த குடும்பத்தை காப்பாது பதிப்புத்துறைக்கு, அதாவது நல்லா வாழ்ந்த முத முதல் இருந்த ஒரு பதிப்புத்துறைக்கு பிள்ளையார் சுழி போட்டு இது பண்ணி ஒரு நல்ல வழிகாட்டி அவங்களுக்கு ஒரு நிதி நிலைமையை ஏற்படுத்தி கொடுத்த சாருக்கு ரொம்ப நன்றி. அது அதேமாரி அவர்கிட்ட இருந்த சின்ன நம்மள அவர் நல்லா ஓரளவு வசதி இருந்தார். அவருக்கு நம்ம இப்போ இருக்கிற பனகல்பார் பக்கத்தில் இருக்கிற நல்லிக்கு பக்கத்தில் ஒரு ஸ்டால் ஒன்று. அந்த ஸ்டால் வந்து சின்ன அண்ணாமலை ராஜாஜி புது கணக்கு எழுதுகிறாரு, நாமக்கல் கவிஞர் குத்து விளக்கு ஏற்றி வைக்கிறாரு. நம்ம சக்தி கோவிந்தன் வந்து அதை புது கணக்கு போட்டு ஆரம்பித்து வச்சார். அவர் பல பதிப்பாளர்கள் உருவாக்கினார் சின்ன அண்ணாமலை. அந்த சின்ன அண்ணாமலை புத்தகம் அவர் நிறைய நகைச்சுவை நிறையா புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கார். அவர் நிறையா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் புத்தகங்களை உள்ளபடியே நேஷனலைஸ் பண்ணாங்க. அது சார காலத்தில் தான் நடந்தது. ரொம்ப அவங்களும் மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அதுக்கு பிறகு புலியூர் கேசியன் அவரும் சங்க இலக்கிய நூல்கள்லாம் ரொம்ப உரைநடை எழுதினவர். அவர் அவர் குடும்பமும் கடைசியில் ரொம்ப சிரமத்துக்கு உள்ளானாங்க. அவங்களுக்கும் இது பண்ணாங்க. இது மாதிரி பதிப்பாளர்களுக்கு நியாயமாக எதை செய்யணுமோ அதெல்லாம் நேர்மையான முறையில் அத்தனை பேருக்கும் உதவி செய்த இந்த பதிப்பு உலகம் அவருக்கு மிகவும் நன்றி கடமைப்பட்டிருக்கிறது. இதை நான் இதை கட்டாயம் அவர்கிட்ட சொல்லணும். இந்த நேரத்தில் எனக்கு பல வாய்ப்புகள் இருந்ததுனால சொல்ல முடியல, இப்போ என்னால் சொல்ல முடியுது. அதனால் புத்தகங்கள் நிறையா, அவருடைய புத்தகங்கள் நிறையா வரும். எதையுமே வந்து சமூக சிந்தனையோடு தான் எழுதுவார். அதாவது சும்மா ஒரு வெறும் கற்பனை மட்டும் இருக்காது, அது நிஜமாக நடந்த ஒரு சம்பவத்தை இதோட அவரோட பயணங்கள் நிறைய பண்ணியிருக்கேன், அதிகமான பயணங்கள் நிறைய பண்ணியிருக்கேன். டெல்லிக்கு மட்டும் மூணு தடவை நான் சாரும் போயிட்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு ஏதாவது சம்பவங்கள் சொல்வார், அப்படியே உருக்கிடுவார். கற்பனையான விஷயங்கள் எதுவுமே இல்லை, வாழ்க்கையில் என்ன நடக்குமோ அதெல்லாம் சொல்வார். இந்த புத்தகம் நிறைய பேரை படித்து பயனடைகிறது மட்டும் இல்லாமல் நிறையா விற்பனை சாதனையும் புரியணும். இன்னும் நிறைய அவர்கள் எழுத வேண்டும். இந்த விழா சிறப்புறவும் இந்த நூல் சிறப்பாக அனைத்து மக்களிடம் சென்றடையவும் கரிகாலனுக்கும் சாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி பாராட்டுகளை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. இதில் கூடுதலாக ஒரு நன்றியும் சொல்ல வேண்டும். ஐயாவின் இத்தனை புத்தகங்களை பதிப்பித்து இந்த புத்தகத்தை விட்டு கொடுத்தமைக்கு கூடுதலாக ஒரு நன்றி சொல்ல வேண்டும்.